அனைவருக்கும் வணக்கம். பாப்பா பாட்டு நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திரு டி ஆர் பாப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகளில் பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அன்புங்கிற படத்தின் மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அதற்கு முன்னால் வந்து திரு எஸ் வி வெங்கட்ராமன் போன்ற இசையமைப்பாளர்கிட்ட வந்து வயலினிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பல இசையமைப்பாளர்கள்கிட்ட இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே போல் இவர் இசையமைக்காத ஸ்டூடியோவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா ஸ்டூடியோலையுமே வயலின் வாசிச்சிருக்காரு. ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து நிலைய வித்வானா சில காலம் பணியாற்றியிருக்காரு. இவர் இசையமைத்த ஒரு சில பாடல்களை வந்து நம்ம போன பகுதிகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் விஜயபுரி வீரன். இந்த படத்தை தயாரித்தது வந்து சிட்டாடல். ஜோசப் தலியத் என்ன பண்றாருன்னா, அதுக்கு முன்னால் ஒரு மூணு படத்துல வந்து சின்ன சின்ன வேஷத்தில் நடிச்சிட்டு இருக்காரு ஆனந்தன். அவரை ஹீரோவா வச்சு விஜயபுரி வீரன் படத்தை எடுக்கிறாரு. த்ரீ மஸ்கிட்டர்ஸ்ங்கிற ஒரு ஆங்கில படத்தோட இன்ஸ்பிரேஷன்ல எடுக்கப்பட்ட படம் தான் விஜயபுரி வீரன். இதுல ஏ எம் ராஜா பாடிய ஒரு இனிமையான பாடல் உள்ளத்திலே உரம் வேணுமடாங்கிற பாடல். இந்த பாடலுக்கு மிகவும் இனிமையாக இசையமைச்சிருப்பாரு திரு டி ஆர் பாப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்த படம் வந்தபோது இந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு.
உள்ளத்திலே உரம் வேணுமடா, உண்மையிலே திறம் காணுமடா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் குறவஞ்சி.
ஒற்றுமை.
சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த படம் இது. இந்த படத்துல ஆரம்பத்துல எஸ்எஸ்ஆர் நடிக்கிறதா இருந்தது. ஆனா அந்த டைம்ல எஸ்எஸ்ஆருக்கும் திரு மு கருணாநிதிக்கும் ஒரு சின்ன கிளாஷ் இருந்ததுனால எஸ்எஸ்ஆர் வந்து நடிக்க மறுத்துட்டாரு. எஸ்எஸ்ஆர் நடிக்க மறுத்ததுனால சிவாஜி கணேசன் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சாரு. ஆனா திரு சிவாஜி கணேசன் எஸ்எஸ்ஆர்கிட்ட கேட்டிருக்காரு, நான் நடிக்கலாமா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு எஸ்எஸ்ஆர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் சிவாஜி கணேசன் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஏன்னா எஸ்எஸ்ஆருக்கும் சிவாஜி கணேசனுக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்தது. அது வந்து இந்த படத்துல கெட்டக்கூடாது அப்படிங்கிறனால எஸ்எஸ்ஆரோட அனுமதியை பெற்று தான் சிவாஜி இந்த படத்தில் நடிச்சாரு. இதில் ஒரு பாடல், இனிமையான பாடல், திரு சி எஸ் ஜெயராமன் அவர்கள் பாடியிருப்பார். அந்த பாடல் வந்து பெரும் வெற்றி பெற்றது. படம் வந்து வெற்றி பெறவில்லையே தவிர படம் வந்த காலத்தில் இந்த பாடல் மாபெரும் வெற்றி பெற்றது. நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவேங்கிறது அந்த பாடல். இந்த பாடலை எழுதியது வந்து குடந்தை திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்.
சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் நல்லவன் வாழ்வான். எம்ஜிஆர் ராஜசுலோச்சனா நடித்த படம் இது. மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ஐம்பதாவது படம். இந்த படம் வந்து அறிஞர் அண்ணாவுடைய கதை. இதுதான் கவிஞர் வாலி அவர்கள் எம்ஜிஆருக்கு முதல் முதல் எழுதிய படம். இந்த படத்துல தான் கவிஞர் வாலி எழுதியிருக்காரு சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள்னு ஒரு பாட்டு. ஆரம்பத்துல அந்த பாட்டை வந்து படக்குழுவினர் வந்து வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
இந்த பாட்டு வந்து வாலி எழுதின பாட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மருதகாசி கிட்ட இந்த இடத்துக்கு நீங்கள் பாட்டு எழுதுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் மருதகாசி என்ன பண்ணுறாரு, கவிஞர் வாலி எழுதின பாட்டே இருக்கட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மருதகாசி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு வாலிக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டு வந்து படத்தில் இடம்பெறுது. சீர்காழி கோவிந்தராஜனும் பி சுசிலாவும் பாடிய இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக விளங்கியது.
சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் சிந்திய கண்ணீர்.
நல்லவன் வாழ்வான் படத்தில் திரு எம் கே ஆத்மநாதன் எழுதின ஒரு பாடல், ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான்ங்கிற பாட்டு. எம்ஜிஆர் வந்து பொதுவாகவே பேசும்போது ஆண்டவனே அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவார். யாரையா கூப்பிடும் போது கூட ஆண்டவனேன்னு தான் கூப்பிடுவார். இதை பார்த்துட்டு தான் திரு ஆத்மநாதன் அவர்கள் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான்னு பாட்டை எழுதினாரு. திரு சீர்காழி கோவிந்தராஜன் இந்த பாடலை பாடியிருப்பாரு. இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அன்பு மனங்களில் சிரிக்கின்றான்.
டிஆர் பாப்பா வந்து ரெண்டு எம்ஜிஆர் படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ஒன்று தாய் மகளுக்கு கட்டிய தாலி, இன்னொன்று நல்லவன் வாழ்வான். அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா சீர்காழி கோவிந்தராஜனை வந்து நிறைய பாட வைப்பாங்க எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும். இப்போ இந்த நல்லவன் வாழ்வான் படத்துலேயே பார்த்தீங்கன்னா மூணு பாட்டை வந்து சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பார். இதில் இன்னொரு பாட்டு கவிஞர் வாலி எழுதியிருப்பார், குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதான்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை வந்து சீர்காழி கோவிந்தராஜனும் பி லீலாவும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு.
குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, மனசே மயக்குதா, சுகமும் கிடை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சந்திரபாபு நடித்து வெளிவந்த படம் குமாரராஜா. இந்த படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜிக்கு கூட வந்து பேமெண்ட் வாங்கியிருப்பாரு சந்திரபாபு. இதில் கேடி சந்தானம் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு சந்திரபாபுக்கு. அது நம்ம கேட்கும்போது பார்த்தா அப்படி சந்திரபாபுவோட லைஃபுக்கு அவ்வளோ பொருந்தும் அந்த பாட்டு. ஒன்றுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது மர்மமாக இருக்குதுன்னு. இந்த பாடல் வரிக்கு வரி பார்த்தீங்கன்னா சந்திரபாபுவோட லைஃபோட அப்படியே ஒற்றி இருக்கும். இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாட்டானது. இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்தும் போது என்ன ஒரு சங்கடம் அப்படின்னா, பல நல்ல பாடல்களுக்கு வந்து பிரிண்டே கிடைக்கிறதில்ல, பல நல்ல பாடல்கள் இல்லை, பல நல்ல படங்கள் வந்து இல்லை. அதனால தான் இந்த மாதிரி பாட்டுக்கெல்லாம் நம்மளால் வீடியோ கொடுக்க முடியல. ஜஸ்ட் ஒரு போஸ்டர் மட்டும் கொடுக்குறேன்.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னமோ.
எஸ் ஜானகி வளர்ந்து வரும்போது அவருக்கு ஒரு அருமையான பாட்டை கொடுத்திருப்பாரு டிஆர் பாப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் எதையும் தாங்கும் இதயம். S S R Vijayakumari, K R Ramasamy நடித்த படம் இது. இதில் வந்து கே ஆர் ராமசாமியும் எஸ் ஜானகியும் பாடிய ஒரு இனிமையான பாடல், உள்ளம் தேடாதே என்று சொல்லுதே என்ன சொன்னாலும் கண் தேடுதேன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுலாம் வந்து ஜானகிக்கு ரொம்ப பேரை வாங்கி கொடுத்த ஒரு பாடல். என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த பாட்டுக்கும் பிரதி இல்லை, பாடல் காட்சியை வந்து என்னால் காட்ட முடியாது, ஜஸ்ட் படங்கள் மட்டும்தான் காட்ட முடியும். ரொம்ப அருமையான பாட்டு, ஆனால் இந்த பாட்டு வந்து படத்தில் இடம்பெறலை. அதற்கான காரணமும் என்னன்னு தெரியல.
உள்ளம் தேடாதே என்று சொல்லுதே, என்ன சொன்னாலும் கண் தேடுதே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் அருணகிரிநாதர். இந்த படத்துக்கு இசையமைத்தது வந்து ஜி ராமநாதன், டிஆர் பாப்பா. ஆனால் திரு ஜி ராமநாதனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால டிஆர் பாப்பாவே ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு இந்த படத்தை. இதில் ஒரு பாடல், முத்தை திரபத்தி திருநகை அத்தி கிரைச்சத்தி சரவண முத்தி குருவித்து குருபுர எனவோதும்னு ஒரு பாடல். இந்த பாடலை டிஎம்எஸ் பாட வச்சாரு டிஆர் பாப்பா. ஆனால் இந்த பாட்டை பாடுறதுக்கு முன்னால் டிஎம்எஸ் என்ன பண்ணார் அப்படின்னா, கிருபானந்த வாரியார் சுவாமிகளை கூப்பிட்டு இந்த பாட்டுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு இந்த வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாட்டை பாடியிருப்பார். திரு டிஎம்எஸ் அவர்களுக்கு பெரும் புகழை பெற்று தந்த பாடல் முத்தை தருபத்தி பாடல்.
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து.
டிஆர் பாப்பாவோட முதல் படம் அன்பு படத்துல வந்து என்ன என்ன இன்பமே வாழ்வினில் என்னாலும்னு ஒரு பாடல். அந்த பாடலை பாடுறதுக்கு ஒரு பாடகி வராங்க. அவங்களோட வாய்ஸை டெஸ்ட் பண்ணிட்டு டிஆர் பாப்பா என்ன சொல்றாரு, தமிழ் உச்சரிப்பு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. ஆனால் அதுக்கு பிறகு அந்த பாடகிக்கு நிறைய பாடலும் கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதில் ஒரு பாடல், அந்த பாடல் வந்து உச்சரிப்புக்கு பேர் போன பாடல். அதாவது ஒரு உச்சரிப்பு பாவம் அப்படின்னா அதுக்கு இந்த பாட்டை சொல்லலாம். அவ்வளோ அருமையான பாட்டு. அந்த பாட்டை அந்த பாடகியவே கூப்பிட்டு கொடுக்குறாரு. எந்த பாடகி? உச்சரிப்பு சரியில்லைன்னு ரிஜெக்ட் பண்ண பாடகியவே. ஆனால் அதுக்கு பிறகு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த பாடகியவே கூப்பிட்டு இந்த பாட்டையும் கொடுக்குறாங்க. அந்த பாட்டை அந்த பாடகி பாடுறாங்க. உச்சரிப்புக்கும் சரி, பாவத்துக்கும் சரி, வரிகளுக்கும் சரி, அந்த பாட்டுக்கு ஈடு இணையே கிடையாது. அப்படி ஒரு பாட்டை டிஆர் பாப்பா கொடுத்துருப்பாரு. அந்த பாடகி யாரு, அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.